அனைவருக்கும் வணக்கம். Trichy land promoters உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தாலுக்கா கோளரப்பட்டி கிராமத்துக்கு வந்திருக்காங்க. அருமையான ஃப்ளாட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. மொத்தம் 1800 சதுரடிங்க. நம்ம ஃப்ளாட்டில் தோட்டமாக அமைச்சிக்கிறாலும் அமைச்சிக்கலாங்க, இல்லை வீடு கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாங்க. நல்ல லேண்டுங்க, நல்ல மண், செம்மண் பூமிங்க. நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே தோட்டமெல்லாம் நிறையா அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் அமைச்சிக்கலாங்க. சூப்பர் மண்ணாக இருக்குங்க. விலை ரொம்ப கம்மியாக தாங்க சொல்கிறாங்க. 9 லட்ச ரூபா சொல்கிறாங்க 1800 சதுரடி. நேரடியாக வாங்க, அனுசரித்து பேசிக்கலாங்க. டைரக்ட் ஓனர் தாங்க. நம்ம இடத்துலேருந்து பக்கத்துலேயே ஸ்ரீரடி சாய்பாபா கோவில் 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க அமைஞ்சிருக்கு. இங்கே பாருங்கள், நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே தோட்டம் அமைச்சிருக்காங்க. அந்த தோட்டத்தில் பாருங்கள், தென்னை மரம், முருங்கை, பாதாம் மரம், கொய்யா மரம், பப்பாளி மரம், இது போன்ற பல வகையான மரங்கள் வச்சுருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் வச்சு உண்டாக்கினீங்கன்னா ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குங்க. நேரடியாக வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இடம் பிடிக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. டைரக்ட் ஓனருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ணி பேசி முடிக்க முடியுமோ முடிச்சு தரேங்க. நம்பி வாங்க. நன்றி, வணக்கம்.